வழக்கமாக நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வருதுப்பா. அது போல தாங்க பரலோகம் நம்மளை பார்த்து இதை சொல்லுது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ரட்சிக்கப்படுகிறதுக்கு முன்பாக வேதத்தின்படி நாம் பாவத்தில் மரித்த நிலைமையில் இருக்கிறோம். எபேசியர் 2:1 சொல்லுது, அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்தவர்களாக இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அப்படிப்பட்ட நிலைமையில ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவாக இருந்த நம்மை தேவன் உயிர்ப்பித்தார், அதாவது ரட்சித்தார், மறுபடி பிறக்க செய்தார். இப்போ நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்பட்டவர்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய ராஜ்யத்துக்குட்பட்டவர்கள். இதுக்கு முன்னாடி நாம சுயநலமாக நம்முடைய மாம்சமும் நம்முடைய மனதும் விரும்பினவைகளை நாம் செய்து வந்தோம். நம்முடைய சொந்த வழி, நம்ம கேடுபாடான ஒரு வழியில ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவாக நடந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது நாம் பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி, நற்கிரியைகளை செய்யும்படி, தேவனுக்காக நித்தியத்திற்காக நாம் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வருது அப்படின்ற மாதிரி அடுத்து முதல்ல மரித்த நிலைமை, இப்போ அடுத்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கம். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தார் பேதுரு. அது மாதிரி நாமளும் என்ன செய்கிறோம் அப்படின்னா, ரட்சிக்கப்பட்ட பிறகு, அதாவது உயிர்ப்பிக்கப்பட்ட பிறகு ஒரு தூக்க நிலைமைக்கு போயிடுறோம். இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாக இருக்க கடவோம். ஒரு தூக்க நிலைமையில இருக்கிறோம். இதுக்கப்புறம் உள்ள காரியங்களை நீங்க வாசித்தீங்கன்னா, உதாரணமா 11வது வசனம், ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். 19வது வசனம், ஆவியை அவித்து போடாதிருங்கள். நாம சில காரியங்களை செய்ய வேண்டியதா இருக்குது. பாருங்க, ஒரு சீஷனாய் சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினமும் நாம் அவரை பின்பற்ற வேண்டும். இதுக்கு முன்னாடி நம்முடைய சொந்த வழி, இப்பொழுது பிதாவின் சித்தத்தை நாம் ஒவ்வொரு நாளும் சிலுவை எடுத்துக்கொண்டு நாம் செய்ய வேண்டும். கிறிஸ்துவை நாம் அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதே போல வாழ நம்ம சிலுவை எடுத்துக்கொண்டு அர்ப்பணிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் செய்வதற்கு ஏற்கனவே நற்கிரியைகள் ஆயத்தப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளோடு போய் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய சித்தப்படி நற்கிரியைகளை நாம் செய்ய வேண்டும். பிறருக்கு பக்தி விருத்தி உண்டாக நாம் வாழணும். நாம சீஷனா இருக்கணுன்றது போக மற்றவர்களையும் நாம் சீஷராக்க வேண்டும். நமக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. ஆனா என்னன்னா, எப்படி முன்னாடி இருந்தோமோ அதே மாதிரி இப்பவும் அதே வாழ்க்கை, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்போ மரித்த நிலைமை, இப்போ தூக்க நிலைமை. மரித்தவனும் எதுவும் செய்ய போறதில்லை, தூங்குறவனும் எதுவும் செய்ய போறதில்லை. ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம ஒருபோதும் வாழக்கூடாது. தேவன் நம்மை உயிர்ப்பித்திருக்கிறார் என்றால் அந்த ஆக்கினை தீர்ப்பிலிருந்து நித்திய ஜீவனுக்காக நம்மை அவர் ரட்சித்திருக்கிறார். அப்படி இருக்க அவருடைய ராஜ்யத்துக்குட்பட்டவர்களாய் அவருடைய ராஜ்யத்தின் பணியை நாம் அதை முதன்மைப்படுத்தி நாம் வாழ வேண்டும். பழைய அதே வாழ்க்கை வாழக்கூடாது. அதே தூக்க நிலைமை எதுவும் இல்லாம என் மாம்சமும் மனசும் விரும்பினவைகளை நான் தொடர்ந்து செய்யக்கூடாது. எனக்காக நான் வாழக்கூடாது. இது வரைக்கும் எனக்காக என் வழியில வாழ்ந்ததுனால நான் கெட்டு போயிருந்தேன். இனி அவருக்காக, அவருடைய வழியில, அவருடைய ராஜ்யத்துக்காக அதை முதன்மைப்படுத்தி உணவு மற்ற அடிப்படை காரியங்கள்லாம் தேவனுடைய, அவர் ஏற்கனவே அதை குறித்து கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிட்டார். அதை அவருடைய பாதப்படியில விட்டுட்டு அவருடைய ராஜ்யத்தை நாம் முதலாவது தேட வேண்டும். நாம் தூங்குறவர்களாக இருக்கக்கூடாது, அவருக்கானவர்களாய் நாம் வாழ வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நம்ம அர்ப்பணிப்போம். God bless you.